இந்த நாள் தேவன் நமக்கு கொடுத்த செய்தியின் தலைப்பு, கர்த்தரில் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது, மகிழ்ச்சி என்பது ஒரு சிலருக்கு தெரியும், மகிழ்ச்சி என்பது சிரிப்பு அப்படின்னு தெரியும். ஆனால் கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது தேவன் நம்மை உயர்ந்த இடங்களை வைத்து அவர் அழகு பார்ப்பார். கர்த்தருடைய மன மகிழ்ச்சி என்பது என்ன அப்படின்னா, மனிதனுடைய செயல்கள் அல்லது முயற்சிகளால் வருவதல்ல, மாறாக கடவுளுடன் அன்பான மற்றும் பாதுகாப்பான உறவின் விளைவாகும். இது பெரும்பாலும் தனிப்பட்ட முயற்சி மற்றும் தோல்வி உணர்வுடன் குழப்பப்படுகிறது. ஆனால் உண்மையில் கடவுளிடம் இருந்து வரும் பரிசு தான் இந்த மனமகிழ்ச்சி. கடவுளுடைய அன்பு, இரக்கம், அவருடைய குணத்தின் பரிபூர்ண மற்றும் அவருடைய வழிகள் நடப்பது மூலம் தான் இந்த கர்த்தருடைய மனமகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க முடியும். கர்த்தருடைய மனமகிழ்ச்சி எவ்வாறு விளங்குகிறது என்றால், கடவுளுடைய உறவு மூலம். அவரோடு நீங்கள் எவ்வளோ தூரம் உறவு கொள்கிறீங்களோ அவ்வளோ தூரம் கர்த்தருடைய மனமகிழ்ச்சி உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவுக்கு தூரம் கண்மூடித்தனமாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு மனமகிழ்ச்சி உங்களை ஆட்கொள்ளும். கர்த்தருடைய மனமகிழ்ச்சி நமக்குள்ளே வர விசுவாசத்தில் நாம் வளரும் போது கர்த்தருடைய மனமகிழ்ச்சி நம்மளை ஆட்கொள்ள தொடங்குகிறது. இந்த மகிழ்ச்சி என்பது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். மகிழ்ச்சி என்பது நமக்கு தெரியும், பொதுவாக சிரிப்பது, அதாவது மகிழ்ச்சியாக இருப்பது நம்முடைய மனநிலைமைக்கு மட்டுமல்ல, நம்முடைய இதயத்துக்கும் நம்முடைய ஆத்மாவு கூட அது நல்லதாக இருக்குது. சிரிப்பது ஒரு நல்ல உணர்வு, ஹார்மோன்கள் எனப்படும் என்டோஃபென்மென்கள் கூட அது வெளிப்படுத்துறது. கடவுள் நாம் சோகமாகவோ கோபமாகவோ வேதனையாகவோ மனசோர்வாகவோ மற்றும் விரக்தியாகவோ அதை போன்று நாம் எப்படி இருக்க தேவன் விரும்புவதில்லை. நாம் அவரில் மனமகிழ்ச்சியாக இருக்க தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. இப்போது வீழ்ச்சி அடைந்த இந்த உலகத்தில் நாம் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏன்னா நாம் தினமும் பாவத்துடன் போராடி கொண்டிருக்கிறோம். கோபம், சோர்வு, மனவேதனை, வலி, மனநிலை போன்ற காரியங்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மால் முடியாத போது சந்தோஷமாக இருங்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆனால் சந்தோஷமாக இருக்க முடியாத சூழ்நிலை அநேக நம்ம வாழ்க்கையில் இருக்குது. ஆனால் சந்தோஷமாக இருங்கள். பவுல் சொல்றாரு, நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்று கர்த்தருக்குள் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் சந்தோஷமாக இருப்பது என்பது என்பது சிரிப்பது அல்ல, கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருப்பதுதான் மிகுந்த சந்தோஷம் என்று தேவன் சொல்கிறார். அந்த சந்தோஷம் என்பது என்ன அப்படின்னா, நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லப்படுது, கர்த்தருக்குள்ள நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லப்படுது. நீங்கள் கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னால் உங்களுக்கு பலவீனம் இருக்காது. கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருப்பது என்பது என்பது நாம் சொன்னது போல நாம் தேவனுடைய வழிகள் நடக்கிறது தான் அந்த கர்த்தருடைய மன மகிழ்ச்சி. அந்த நெகேமியா சொல்கிறார், கர்த்தருடைய மகிழ்ச்சியே உங்களுடைய பலன் என்று தேவன் சொல்கிறார். எனவே நீங்கள் பலவீனமாக இருப்பீர்களானால் இன்னைக்கு கர்த்தருடைய மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் பலவீனங்கள் மாறிவிடும். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம் வாசிப்போம். ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
ஆமென். அந்த மகிழ்ச்சி நாம் பெற்றுக்கொள்ள நல்ல வசனங்களை நாம் தியானிக்க வேண்டும். நல்ல கிரியைகளை வசனத்தின் மூலம் செய்ய வேண்டும். வசனம் என்ன சொல்கிறதோ, வசனம் எப்படி வாழ சொல்கிறதோ, வசனம் எப்படி நடக்க சொல்கிறதோ, அப்படி வசனப்படி நீங்கள் வாழும்போது அந்த கர்த்தருடைய மன மகிழ்ச்சியை உங்களால் அனுபவிக்க முடியும். பாருங்க, அந்த கர்த்தருடைய மன மகிழ்ச்சி நமக்கு என்ன கொடுக்குறதுன்னா, நாம் நல்ல வார்த்தையில் தேவனுடைய வசனப்படி நடக்கும்போது அது நமக்கு ஆறுதலை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ஆமென். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் தெளிந்த புத்தியோடு வாழ்வதுதான் இந்த மகிழ்ச்சி. நீங்கள் தெளிந்த புத்தியோடு வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் அநேக நேரம் மகிழ்ச்சி இல்லாத காரணம், கர்த்தருடைய மன மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியலை அப்படின்னா பயத்தோடு வாழ்வதால, தெளிந்த புத்தி நமக்குள்ள இல்லாதனால நமக்குள்ள கர்த்தருடைய மன மகிழ்ச்சி நம்மளால் அனுபவிக்க முடியாமல் போகிறது. தெளிந்த புத்தியோடு வாழதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் அநேக நேரம் தெளிந்த புத்தி நமக்குள்ள வராத காரணம் இந்த கோபம், இந்த சோர்வு, இந்த மனவேதனைக்கு நாம் இடம் கொடுத்து ஏதோ நாம் ஒரு நாள் இன்பத்துக்காக ஒரு செல்போன் வாங்குவோமானால் அது அந்த ஒரு வாரம் மட்டும்தான் சந்தோஷம், அதுக்கப்புறம் சந்தோஷம் இல்லை. ஆனால் கர்த்தருடைய மனமகிழ்ச்சி என்பது என்றால் எந்த நிலைமையிலும் மனமகிழ்ச்சியாக இருப்பதுதான் கர்த்தருடைய மனமகிழ்ச்சி. அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தெட்டாம் வசனம்.
சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும்.
ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்மை ஒவ்வொரு நாள் திடப்படுத்திக் கொள்ளும் போது நமக்கு கர்த்தருடைய மனமகிழ்ச்சி நமக்குள்ள உண்டாகி கொண்டே இருக்கும். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்றது? துக்கமா, இப்போது வேதனையா, ஒருவேளை வியாதியா, ஒருவேளை போராட்டமா, இந்த நேரத்தில் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது, தேவனுடைய வசனம் என்ன சொல்கிறது, தேவன் இந்த நேரத்தில் எப்படி இந்த வசனங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்க சொல்றான்னு சொல்லி தேவனுடைய வார்த்தையின்படி நாம் வாழ்வோமானால், தேவனுடைய அரு வார்த்தையை அறிக்கையிட்டு நாம் அதன்படி நம்முடைய நோய்களை க கட்டளையிட்டு ஜெபிக்கும் போது தேவன் நம் மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அல்லேலூயா. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
ஒன்பதா? நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார்.
போதும். பலங்கொண்டு திடமனதாய் இரு என்று கர்த்தர் நம்மை எவ்வாறு பலப்படுத்துகிறார் என்றால், சோகம் கோபம் அனைத்தும் வெல்ல நமக்கு தேவன் பலன் கொடுக்கிறார். நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று தேவன் ஒவ்வொரு நாளும் பலத்தை கொடுக்கிறார். அதுக்கு எண்ணற்ற வசனங்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் தேவன் தருகிறார். ஆனால் அவர் நமக்கு மகிழ்ச்சி, அன்பு, நல்ல மனம் என்ற ஆவியை நமக்கு கொடுத்திருக்கார். நாம் நொறுங்கும் போது நம்மை குணப்படுத்துகிறார். நாம் அவர் நமக்கு கொடுக்கும் பரிசுத்த ஆவியின் மூலம் அந்த குணப்படுத்தல் வருகிறது. எனவே நாம் எப்பெல்லாம் வேதனையோடு எப்பெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறோமோ அப்பெல்லாம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனோடு உறவாடும் போது நம்முடைய நொறுக்கப்பட்ட இதயத்தை தேவன் குணப்படுத்துகிறார். அல்லேலூயா. நம் பழைய பாவ வாழ்க்கையை எப்போ நாம் கைவிட்டு அதற்கு பதிலாக இயேசுடைய தந்த வாழ்க்கையை இயேசப்பாவுடைய வசனம்படி நம்ம வாழ்க்கையை எப்போ மாற்றிக் கொள்கிறோமோ அப்பொழுது தேவனுடைய பரிசுத்த ஆவி நம்மளை குணப்படுத்த, அது நம்மளை பலப்படுத்தக்கூடியதாய் மாறிவிடுகிறது. அல்லேலூயா. இதனால் நம்முடைய ஆவி ஒரு நாள் நசுக்கப்படாது. மகிழ்ச்சியான இதயம் கொண்ட ஒருவர் கெட்ட விஷயங்களை அனுபவிக்க முடியும். மேலும் இந்த உலகில் என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். அவருக்கு கொஞ்ச நாள் சந்தோஷம்தான். அவர் ஒரு கார் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், அவருக்கு பணம் இருக்கிறதுனால அவர் எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஆனால் அந்த மகிழ்ச்சி அவருக்கு நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை. தேவன் கொடுக்கும் இந்த கர்த்தருடைய மன மகிழ்ச்சி என்பது ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சி. ஆனால் சில நிமிடங்கள் இந்த மகிழ்ச்சி அந்த மனிதர்கள் உணர்ந்தால் கூட அவர்கள் ஆவி சீக்கிரமாய் தோய்ந்து போய்விடும். அல்லேலூயா. ஆனால் தேவனை கர்த்தருடைய மன மகிழ்ச்சியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு யார் மருத்துவர் என்றால் கர்த்தர் தான் மருத்துவர். அல்லேலூயா. ஏனென்றால் வசனம் அருமையாய் சொல்லப்படுது. நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். மனமகிழ்ச்சி நல்ல அவசரம், மனமகிழ்ச்சி ஒரு நல்ல மருந்து என்று தேவன் சொல்லிருக்கிறார். அதாவது சிரிப்பது மகிழ்ச்சி அல்ல, கர்த்தருக்குள்ள நாம் மனமகிழ்ச்சியாக இருப்பது, அந்த மனமகிழ்ச்சி தான் தேவன் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த மனமகிழ்ச்சி ஒரு நல்ல ஔஷதம். பாருங்கள், எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, நான் கடந்த வாரம் ஊழியத்துக்கு போயிருக்கும் போது அந்த சகோதரி என்கிட்ட சொன்னாங்க, பாஸ்டர்மா எனக்கு ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, எனக்கு ரொம்ப தாங்க முடியல, எனக்கு சுகவீனமாக இருக்குது, எனக்கு சரியாக மாட்டுது அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், சகோதரி நீங்கள் முடியலன்னு சொல்கிறீங்க, வாங்க டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு போ வருவோம்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். அப்போ அந்த சகோதரி சொன்னாப்புல, இல்லை பாஸ்டர், நான் ஒரு வாரம் ஜெபம் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாப்புல. சரி, நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு கூட நீங்கள் வரலாம் என்னோட அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்க ஒரு வாரம் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அவர் சொல்லியிருக்காரு, நீ விசுவாசமாக நீ டாக்டர் கொடுக்க வேண்டிய ஃபீஸை என்னை காணிக்கை பெட்டியில் போட்டேன்னா உனக்கு அந்த நோயை சுகமாக்குவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. பாருங்கள், அந்த சகோதரி அந்த டாக்டர்கிட்ட போனால் எவ்வளோ ரூபாய் செலவாகுமோ அத்தனை ரூபாவையும் அந்த டாக்டர் பேர் சொல்லி, இந்த காரைக்குடியில் எவ்வளோ பெரிய டாக்டர் இருக்காரோ அவர் பேரை சொல்லி, இந்த டாக்டர் கொடுக்க வேண்டிய ஃபீஸ் ஆண்டவர் உங்களுடைய காணிக்கை பெட்டியில் போடுறேன், இந்த நோயை சுகமாக்க உம்மால முடியும், நான் அடுத்த வாரம் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க காணிக்கை பெட்டியில் போட்டுட்டு வந்தாங்களாம். இந்த வாரம் சொன்னாங்க, நான் ரொம்ப சுகமாயிட்டேன் பாஸ்டர்மான்னு சொன்னாங்க. இதுதான் கர்த்தருடைய மனமகிழ்ச்சி. அல்லேலூயா. கர்த்தருடைய மனமகிழ்ச்சி என்பது நமக்கு ஒரு தொல்லையாக அல்ல, அது நமக்கு வேதனையாக அல்ல, அது நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அல்லேலூயா. மகிழ்ச்சி எப்போது வரும்? மகிழ்ச்சி நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஆபகூக் ஒன்றாம் அதிகாரம், ஆபகூக் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்வோம். ஆபகூக் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னால் அதில் இப்போ நீங்கள் வீட்டில் படுத்துக்கொள்ளுங்கள். ஆபகூக்கில் அவன் சொல்கிறான், அந்த தீர்க்கதரிசி ஒன்றாம் அதிகாரத்தில் அவன் புலம்பல் பாடிக்கொண்டிருக்கிறான். ஆண்டவரே எனக்கு அது இல்லை, ஆண்டவரே எனக்கு இது இல்லை, ஆண்டவரே எனக்கு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட புலம்பல் கொண்டுகிட்டு இருக்கிறான். ஆனால் அதே ஆபகூக் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலனற்று போனாலும், மந்தையிலே மாடுகள் இல்லாமல் போனாலும், தொழுவத்திலே ஆடுகள் இல்லாமல் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று அந்த தீர்க்கதரிசி முடிக்கிறார். அதற்கு காரணம் என்றால் அவர் விசுவாசத்தை கையில் எடுக்கும் போதுதான் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறார். அல்லேலூயா. நமக்கு நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பரிசுத்தவான்களுக்கு நிறைய விஷயங்கள் இல்லாமல் இருக்கும், ஆனாலும் அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரம் இவங்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா, அவங்க விசுவாசத்தில் வாழ்கிறதுனால அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. அல்லேலூயா. ஒரு சில கோட்ஸை நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்க. பாருங்க, நாம் விசுவாசமாக பேச முடியலன்னா தயவு செய்து நம்முடைய வாயை நாம் என்ன செய்யணும், இறுக மூடிக்கொள்வது மிகுந்த நல்லது. பாருங்க, அந்த யோசுவா புஸ்தகத்தில் சூழ்நிலை மட்டுமே பார்த்தவர்கள் பத்து பேர், ஆனால் வாக்குத்தத்தத்தை மட்டுமே பார்த்தவர்கள் ரெண்டு பேர் தான் இருந்தார்கள். அந்த ரெண்டு பேரை கொண்டு தான் ஆண்டவர் அந்த நாட்டை சுதந்திரம் செய்தார். அல்லேலூயா. அதே போல இன்னைக்கு ஆண்டவர் யாரை தேடி கொண்டிருக்காருனால் சூழ்நிலையை பார்க்கறவர் இல்லை, வாக்குத்தத்தை பார்க்கிறவர்கள் தான் தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த விசுவாசம் உண்மை நிலவரத்தை பார்க்காது. இன்னைக்கு இருக்கிற வியாதியா இருக்கலாம், இன்னைக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை திருமணமாகாமல் இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை வீட்டில் பிரச்சனையா இருக்கலாம். இந்த நிலவரத்தை பார்க்காது. அது தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து வைத்து தேவனுடைய வாக்குத்தங்களை விசுவாசித்து அதையே பேசி கொண்டிருக்க தான் இந்த உண்மையான விசுவாசம். இந்த விசுவாசம் பண்ணி நீங்க வாழும்போது தேவன் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறார். பாருங்க, உங்க பார்வைக்கு தாமதிச்சாலும் ஆண்டவருடைய பார்வைக்கு அது தாமதிக்கவே தாமதிக்காது. அல்லேலூயா. சூழ்நிலையை சார்ந்து வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் எப்போதும் சோர்ந்து தான் போயிருப்பீங்க. ஒரு நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சூழ்நிலையை சார்ந்தேன்னா உனக்கு சோர்வு நிச்சயம் வரும். உங்கள் விசுவாசம் இல்லைன்னா உனக்கு தயவு செய்து நம்ம என்ன செய்யணும், கையால் வாயை மூடிக்கிட்டாவது இருக்கணும். எனக்கு அது நடக்காது இது நடக்காது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே நடந்துரும். ஆண்டவர் சந்தோஷப்படுத்தணும்னா நீங்கள் விசுவாசத்தை மட்டும்தான் பேசணும். ஆண்டவர் சந்தோஷப்படுத்தணும்னா நீங்கள் என்ன செய்யணும், விசுவாசத்தை மட்டும்தான் பேசணும். மாறாக அவிசுவாசத்தை பேசி என் பிள்ளை அப்படி இருக்காது, எனக்கு வாழ்க்கை கிடைக்காது, எனக்கு அது நடக்காது இது நடக்காது நீங்கள் சொன்னீங்கன்னா பாருங்க, யோவான் ஸ்நானன் பிறப்பான்னு சொல்லி இயேசு சொல்லி அவன் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஆனால் சகரியாக்கு ஒரே சந்தேகம் ஆண்டவர் மேலே, அவன் எப்படி பிறப்பான், நான் மலடியா இருக்கேன், என் மனைவி வயதாயிட்டா, எப்படி பிறப்பான்னு சொல்லும்போது அவன் ஊமையனா மாறிட்டான். ஏன்? அவிசுவாசமாக பேசும்போது ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. அப்போ சில காலம் அவன் பேச முடியாம வாயை கட்டி போட்டுறார். அப்போ நாம் என்ன செய்யணும், ப்ராப்ளம் வரும் முன்னாடி தேவன் நமக்கு ப்ராமிஸை கொடுப்பார். சில விஷயங்களில் வாக்குத்தை பிடிச்சு வச்சு அதை துதிக்க துதிக்க துதிக்கத்தான் தேவன் அந்த காரியத்தை செய்வார். ப்ராப்ளம் பெருசுன்னு நினச்சிங்கன்னா ப்ரெசன்ஸ் பெருசாக உங்களுக்கு தெரியாது. ப்ராமிஸை பிடிக்கும் போது தான் உங்களுக்கு பயம் வராது. நீங்கள் பயம் ஏன் வருதுன்னா, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் லைஃப்பை குறித்து எப்போதுமே பயம் வந்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு சில காரியங்கள் குறித்து இந்நாள் வரையும் ஒரு காரியத்தை குறிச்சும் பயம் வந்ததில்லை. ஏன் அப்படின்னா எங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களே எங்கள் சிந்தையில் எப்போதும் எழுதி வைத்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இதுதான் ஆபகூக் புஸ்தகத்தில் அவர் சொல்கிறாரு. நீங்கள் வசனத்தை ஆபகூக் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை சொல்லப்படுது, தரிசனத்தை எழுதி கண்கள் பார்க்கும்படி வைங்க. விசுவாசம் வளரணும் அப்படின்னா தேவன் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தங்களை நீங்கள் கண்கள் பார்க்கும்பொழுது, கண்ணாடியாக இருக்கலாம், அது ஒருவேளை உங்கள் பைபிளாக இருக்கலாம், அது ஒரு வேளை நீங்கள் எப்போதும் அடிக்கடி பார்க்குற இடமா இருக்கலாம். அந்த இடத்துல உங்களை வசனத்தை எழுதி வச்சு தேவன் எங்களுக்கு சொன்னாரே, எங்கள் குடும்பத்தை இப்படி சொன்னாரே, என் வாழ்க்கையை இப்படி சொன்னாரே, என் எதிர்காலத்தை இப்படி சொன்னாரேன்னு சொல்லி நீங்கள் வார்த்தையை விசுவாசமாக பேச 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 விசுவாசமாக பேச பேச அந்த ஆபுக்கு என்ன நடந்துச்சு? எதுவுமே நடக்கலை. அத்திமுறை துளி விழல, திராட்சை செடி பலன் கொடுக்கல, மந்தையில் மாடுகள் இல்லை, ஆட்டில் தொழுவத்தில் ஆடுகள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அவர் சொல்றார், கர்த்தருக்குள்ள நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். இது எப்படி செய்ய முடியும் அப்படின்னா ஒரு விசுவாசிக்கிற மனுஷனால் மட்டும்தாங்க மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நிறைய பேர் ஏன் மகிழ்ச்சியாக இல்லைன்னா நம்ம விசுவாசிக்காதனால நம்மளால மகிழ்ச்சியாக இருக்க முடியல. அல்லேலூயா. அந்த சகோதரி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க? தன்னுடைய வியாதி போக தன்னுடைய டாக்டர் ஃபீஸை கொண்டு வந்து தேவன் பாதத்தில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த வியாதி ஆண்டு அழகாக எடுத்து போட்டாரு. இன்னைக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தன்னுடைய வேலை செய்து கொண்டிருக்காங்க. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பாதத்துல தேவனுடைய வார்த்தை கண்மூடித்தனமாய் விசுவாசிக்கணும். அல்லேலூயா. யோசுவா புஸ்தகத்துல அவங்க சூழ்நிலையை பார்க்குறாங்க. அவங்க ராட்சச மனுஷங்க, அந்த தேசத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா யோசுவா காலேபு சொன்னாங்க, அவங்களுக்கு எளிதாய் நாம் மேற்கொள்ளலாம் என்று தேவன் சொல்றாரு. எனவே நாம் இந்த நாளில் கூட சில காரியங்களை, அது பிள்ளையா இருக்கட்டும், அது குடும்பமா இருக்கட்டும், எந்த காரியமா இருக்கட்டும், நீங்க விசுவாசிக்கும் போது, நீங்க விசுவாசத்தின்படி நடக்கும்போது, விசுவாசத்தை பேசும்போது உங்கள் கர்த்தருடைய மன மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. வேற ஒரு வழி இல்லை. கர்த்தருடைய மனமகிழ்ச்சி எப்படிங்க இவ்வளோ பிரச்சனைகளை அவங்க சந்தோஷமா இருக்காங்க, இந்த ஊழியர்கள் எப்படி இவ்வளோ மகிழ்ச்சியா இருக்காங்க நீங்க கேட்டீங்கன்னா, அந்த ஊழியக்காரர்கள் ஒவ்வொருத்தரும் விசுவாசிக்கிறதுனால மட்டும்தான் மகிழ்ச்சியா இருக்காங்க. அவங்களுக்கு உங்களை விட பிரச்சனை அதிகமாக தான் இருக்கு. ஆனாலும் அவங்க எப்படி மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா அந்த விசுவாச பாதை. அல்லேலூயா. என்ன எனக்கு இல்லாமற் போனாலும் உங்க கிருபை எனக்கு போதும்பான்னு சொல்லி அருமையான மோசஸ் ராஜேஸ்வர ஐயா பாடியிருக்காங்க. அல்லேலூயா. என்ன எனக்கு இல்லாமற் போனாலும் உங்க கிருபை எனக்கு போதும்னா என்ன அர்த்தம்? எதுவுமே இல்லை, என்ன ஆண்டவர் என்னை எப்படியும் வாழ வைப்பான்ற விசுவாசம் தான் அந்த பாடலை அவர் கொடுத்தது. அல்லேலூயா. அப்ப நாமும் கூட இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? பணத்தை நம்பி வாழக்கூடாது, படைச்சவரை நம்பி வாழ்ந்து பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வியாதி இல்லை, கலக்கம் இல்லை, துக்கம் இல்லை, எதிர்கால குறித்து பயம் இல்லை, சோர்வு இல்லை, எதை குறிச்சும் புலம்பல் இல்லை. அல்லேலூயா. ஏன் நம்ம புலம்புறோம் அப்படின்னா நமக்கு என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. அல்லேலூயா. விசுவாசம் வரக்கு நான் தேவனுடைய வார்த்தையை பார்க்கணுமே தவிர இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா விசுவாசம் வராது. அல்லேலூயா. அதுபோல பாருங்க, சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
ஆமென். உம்முடைய சமூகத்தில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டு என்று அருமையாய் தாவீது சொல்கிறார். அதாவது சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுவது போல நீங்கள் விட்டு விடாத தேவன் எதுக்கு சொல்லியிருக்கார் என்றால், உனக்கு மகிழ்ச்சி, உனக்கு உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா தேவனுடைய சபை கூடுதல் தான் இருக்குன்னு தேவன் தெளிவாக எழுதி வைத்திருக்காரு. ஆனால் இன்னைக்கு நாம சபை கூடி வரல விடும்போது ஆண்டவர் சொல்ல, உம்முடைய சமூகத்தில் தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டு. இன்னைக்கு மகிழ்ச்சிக்காக நம்ம செல்ஃபோனில் உட்காந்து ரீல்ஸ் பார்க்கலாம், நம்ம உட்காந்து புது புது செல்ஃபோன்கள் வாங்கலாம், புது புது ட்ரெஸ் வாங்கி போடலாம். என்ன போட்டாலும் அது அஞ்சு நிமிஷம் சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவர் கொடுத்த சந்தோஷம் ஒரு நிரந்தரமான சந்தோஷம் எனக்கு வேணும்னா நான் தேவனுடைய சபை கூடி வரல ஒரு நாள் விடக்கூடாது. அல்லேலூயா. உம்முடைய சமூகத்தில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டு. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிழ்ச்சியை, மன மகிழ்ச்சி நீங்கள் எப்படி அனுபவிக்கலாம்னா, தேவனுடைய சபைக்குள்ள நீங்கள் வேதனையோடு வந்திருப்பீங்க. இங்கே வந்து உட்கார்ந்துருக்கும் போது கர்த்தர் உங்களுக்குடைய நூற்று கேள்விகளை, கர்த்தர் நூறு கேள்வியோட வந்திருந்தாங்க, உங்களை ஒரு பதிலோட கர்த்தர் ஆன்சர் பண்ணி அந்த கேள்விக்கு அந்த ஆன்சர் பதிலை சொல்யூஷன் பண்ணி முடிச்சிருவார். அதுதான் தேவனுடைய சபை கூடி வரல நாம் ஒரு காலம் விடக்கூடாது தேவன் வலியுறுத்திருக்கார். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி பதினொன்றாம் வசனத்தை எடுத்து வாசிப்போம்.
உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி.
ஆ உம்முடைய சாட்சி என் இதயத்தின் மகிழ்ச்சி. பாருங்கள், நான் கடந்த வாரம் நான் சில செய்தி கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு அருமையான தாயார் தன்னுடைய மகனுக்கு இருபத்தி ஆறு வியாதிகள் இருந்துச்சு. எத்தனை வியாதிகள்? இருபத்தாறு வியாதிகள். சுகமாக முடியல. அந்த தாயார் இரவெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்க. ஆண்டவரே, என் பிள்ளை சுகமாக்க உம்மால முடியும், நாளைக்கு உம்முடைய ஆராதனைக்கு போகிறேன். ஆண்டவரே, இந்த இருபத்தாறு வியாதி உமக்கு லேசான காரியம், நான் போகிறேன், கர்த்தர் உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவர் ஜெபத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த சபை கூடுகிற நேரத்தில் அந்த போதகர் சொல்கிறாராம், அந்த கூட்டங்களுக்கு சில காணிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை நீங்கள் இந்த கூட்டங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லும்போது அந்த தாயார் அந்த மகனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் தான் வச்சுருந்தாங்களா, ரொம்ப பணம் கூட இல்லையா. அந்த பணத்தை என்ன செய்தாங்க, இந்த பணத்தை போட்டோம்னா நம்ம மகனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு பக்கம். ஆனாலும் அந்த தாயாருக்கு இந்த விசுவாசம் பாருங்க, நான் என் மகனுக்கு தேவ சமூகத்தில் சுகமாகும்னு அந்த விசுவாசம் இருந்தனால தனக்கு இந்த கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து போட்டாங்களாம். போட்டுட்டு அந்த அம்மா அந்த ஊனமாக தான் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு ஓரமாக நிற்கிறாங்க. ஆனால் தேவன் சொல்லுகிறாரு, இந்த காணிக்கை பெட்டில் எல்லாரும் போட்டதை விட ஒரே ஒரு மக அதிகமான காணிக்கை போட்டிருக்கு, அந்த மகளுக்கு நான் இப்போ ஹீலிங் பண்ண போகிறேன், அந்த மகளை உடனே பேர் சொல்லி கூப்பிடுன்னு சொல்லி அந்த தாயாரை பேர் சொல்லி கூப்பிட்டு அந்த மகனுக்கு இருபத்தாறு வியாதியும் ஒரே நிமிஷத்தில் தேவன் ஆலயத்தை சுகமாக்கி அனுப்பிட்டார். அல்லேலூயா. இதுதான் தேவன் சொல்ல, உம்முடைய சாட்சி என் இதயத்தின் மகிழ்ச்சி. அப்ப தேவனுடைய சாட்சிகளை எப்படியெல்லாம் தேவன் இப்படியெல்லாம் செய்கிறாரா, இந்த சாட்சிகள் நாம் அதிகமாக கேட்கும்போது அது நமக்கு என்ன செய்யும், கர்த்தருடைய மன மகிழ்ச்சி நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அல்லேலூயா. அதுதாங்க நிரந்தரமான மகிழ்ச்சி. வேற எந்த ஒரு மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி இல்லை. நீதிமொழிகள் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிப்போம். நல்ல யோசனை நமக்கு மகிழ்ச்சி தரும். நல்ல யோசனை எங்கெங்க கிடைக்கும்? ஆண்டவர் பாருங்க, சவுல் கழுதை தேடி வரான். அந்த கழுதையை அவன் காணாம தொலைச்சிட்டான். தொலைச்சோன்னே அவனுக்கு அந்த கழுதையை கண்டுபிடிக்க வழி தெரியல. தெரியலேன்னு சொல்லும்போது அந்த ஊரில் இருக்க ஒருத்தன் சொல்கிறாங்க, இந்த ஊரில் பெரிய தீர்க்கதரிசி ஒருத்தர் இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட போனால் உங்கள் கழுதை கண்டுபிடிச்சிருவான்னு சொல்கிறாங்க. அந்த நல்ல யோசனை கேட்ட சவுல் உடனே அந்த தீர்க்கதரிசியை பார்க்க போகிறாரு. பார்க்க போகும்போது அவர் சொல்கிறாரு, நான் போகும்போது என் கையில் ஒன்றுமே தீர்க்கதரிசி கொண்டு போக ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது அவருடைய வேலைக்காரர் சொல்கிறான், என் கையில் கொஞ்சம் இருக்குது ராஜா, கால் சேக்கல் இருக்குது, வாங்க எடுத்துகிட்டு போய் தீர்க்கதரிசியை பார்ப்போம்னு சொல்லி அவ தீர்க்கதரிசியை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க கழுதை எங்கே நிற்கிதுன்னு தேவன் தெளிவாய் சொல்லிடுறாரு. அல்லேலூயா. அப்போ நல்ல யோசனை எங்கே கிடைக்கும்? தேவ சமூகத்தில் தான் கிடைக்கும், தேவ ஊழியர்கிட்ட தான் கிடைக்கும். அல்லேலூயா. நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்கலாம், ஊர்கிட்ட கேட்கலாம், ஊரகிட்ட கேட்கலாம். எத்தனை நீங்கள் யூடியூப்பில் வந்து இன்றைக்கி நிறைய கூகுள்லாம் இருக்குது. இப்போது நாங்கள் சமைப்பது எப்படி, சிக்கன் சமைப்பது எப்படி, இப்போது நான் தூக்கம் வராமல் இருப்பது எப்படி, காலையில் நாலு மணிக்கு எழும்புவது எப்படி, இதுக்கெல்லாம் அந்த செல்போன் பதில் சொல்லுமே தவிர உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல யோசனை சொல்கிறது கர்த்தருடைய சமூகம்தான். அல்லேலூயா. நல்ல யோசனை தான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அல்லேலூயா. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆமென். நீதிமானுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். இந்த ஆபகூக்குடைய நம்பிக்கையை நீங்கள் பார்த்தீங்களா? எல்லாமே இழந்த போதிலும், யோபு கூட எல்லாவற்றையும் இழந்த போதிலும் அவர் சில நேரத்தில் நான் பிறந்த நாளை சபிக்கணும், நான் ஏன் பிறந்தேன்னு சொல்ல ஆரம்பிச்சார் யோபு கூட. ஆனால் ஆபகூக்கு ஒரு நாள் அப்படி சொல்ல, முதல் வசனத்தில் அதிகாரம் புள்ள புலம்புன ஆபகூக்கு மூன்றாம் அதிகாரத்தில் எனக்கு என்ன இல்லைனாலும் என்ன ஆண்டவரே நீங்கள் இருக்கீங்க ஆண்டவரேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா. நீதிமானுடைய நம்பிக்கை தான் நமக்கு மகிழ்ச்சி ஆகுமா. அல்லேலூயா. நமக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து மகிழ்ச்சி இல்லை, தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ வைக்க தான் தேவன் நம்ம அழைச்சிருக்காரு. ஆனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாத அளவுக்கு பிசாசு நமக்கு பல காரியங்களை பல சூழ்நிலையை அனுமதிக்கிறான். ஆனால் நீங்கள் கர்த்தரை எவ்வளோ தூரம் நம்புறீங்களோ, அவரை எவ்வளோ தூரம் விசுவாசிக்கிறீங்களோ, அப்போ பாருங்க உங்களுக்குள்ள மகிழ்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ டீச்சர் கூட ஒரு சாட்சி சொன்னாங்க, நான் இதுவரை சுகமாகலை, இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க கேட்க எனக்குள்ள சுகத்தை உணர்றேன். இதுக்கு காரணம் நாங்கள் ஒன்றும் இல்லை, அவங்களுக்குள்ள தேவன் கொடுத்த விசுவாசம். அல்லேலூயா. அப்ப நீதிமான் நம்பிக்கை என்ன செய்யும்? நமக்குள்ள மகிழ்ச்சி தரும். அல்லேலூயா. நீதிமொழி பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆமென். சமாதானம் பண்ணுறவர்கள் தான் அவங்களுக்குள்ள மகிழ்ச்சி இருக்கும். தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் உட்காரும் போது உங்களுக்கு சமாதானத்தை தேவன் கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போ ஒரு மன மகிழ்ச்சியை தேவன் உங்களுக்குள்ள உண்டாக்கி கொண்டே இருப்பார். நீங்கள் இன்னைக்கு ஒருவேளை சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களா? தேவ சமூகத்தில் உட்கார்ந்து பாருங்க, எல்லா பிரச்சனைக்கும் தேவன் தீர்வை கொடுப்பார். அவர் சமூகத்தில் உட்காரும் போது உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து மகிழ்ச்சி கொடுப்பார். அல்லேலூயா. வெறும் போலி மகிழ்ச்சி இல்லை, தேவன் சொல்றாரு, நான் கொடுக்கிற சமாதானம் மெய்யான சமாதானம். அல்லேலூயா. ஒருவனும் அதை உங்களுக்குள்ள இருந்து எடுத்து போட முடியாது. அல்லேலூயா. பாருங்க, இவ்வளோ போராட்டம் வருது, இவ்வளோ பிரச்சனை வருது. ஆனா இவ்வளோ பிரச்சனையில இந்த ஆபகூக்கு எப்படி இருக்கார், அப்படி இவ்வளோ இழந்த போதும் எப்படி இருக்கார், அந்த சமாதானம் எப்படி இருந்துச்சுன்னா அவருக்குள்ள தேவன் கொடுத்த சமாதானம். அல்லேலூயா. என்ன எனக்கு இல்லைன்னா என்ன, என் ஆண்டவர் நினைச்சா ஒரு நிமிஷத்துல எல்லா தலையில மாட்டி தர முடியும். அல்லேலூயா. அந்த சமாதானம் தான் அவருக்குள்ள மன மகிழ்ச்சியை தேவன் கொண்டு செய்தார். அல்லேலூயா. ஏசாயா அறுபத்தைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனம்.
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகளில் நினைக்கப்படுவதும் இல்லை, அவைகளை தோன்றுவதும் இல்லை. நான் சிருஷ்டிக்கிறதுனாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களிகூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களிகூருதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன்.
ஆமென். இந்த ஜனத்தை நான் எதற்காக சிருஷ்டிச்சிருக்கேன்? மகிழ்ச்சியா வாழ வைக்க சிருஷ்டிச்சிருக்கேன். ஆனா நமக்குள்ள பிசாசு என்ன சொல்றான்? உனக்கு வீடு இல்லை, உனக்கு பிள்ளைங்க இல்லை, உனக்கு இன்னைக்கு வாழ்க்கை இல்லை, உனக்கு அது கிடைக்கல, உனக்கு இது கிடைக்கலன்னு சொல்லி உங்களை எப்போதும் துக்கமாக வச்சிருக்க தான் பிசாசுடைய வேலை. ஆனால் தேவன் உங்களை எதற்காக படைச்சார்னா மகிழ்ச்சியாக வாழ வைக்க தான் படைச்சார். அல்லேலூயா. அந்த மகிழ்ச்சி நீங்கள் வெளியே போய் தேடுறத விட தேவனுடைய வசனத்தில் தேடினீங்கன்னா அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அல்லேலூயா. உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சின்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்றார். அல்லேலூயா. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள் மிகுந்த சமாதானம் உண்டு, அவளுக்கு இடரல் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுது. அல்லேலூயா. அந்த வேதத்தில் நம்ம மகிழ்ச்சியை தேடணும் தவிர வெளியே நாம் அனித்தியமான சந்தோஷங்கள், அது புது வண்டியாக இருக்கட்டும், புது பொருளாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு வாரம் தான். திருமணம் ஆனாலும் ஒரு மாதம்தான் சந்தோஷம், அதுக்கப்புறம் அதே மூஞ்சியை பார்க்க போர் அடிச்சிருது. ஆனால் திருமணமான வாழ்க்கை நமக்கு நல்லா போகணும்னா கூட அதுக்கு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்தா தான் திருமண வாழ்க்கை கூட ஒரு நாள் கசக்காம போகும். அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய மனமகிழ்ச்சி தான் நமக்கு நல்ல ஔஷதம் சொல்லப்படுது. அல்லேலூயா. கர்த்தருடைய மனமகிழ்ச்சி நம்மை உயர்ந்த இடங்கள் ஏறி இருக்க பண்ணும். அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய மனமகிழ்ச்சி தான் தியானித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, தேவன் நம்ம எதற்காக அழைச்சிருக்காரு? மகிழ்ச்சியாக வாழ வச்சு அழைச்சிருக்காரு. ஆனால் மகிழ்ச்சியா இல்லாத அளவுக்கு நம்மை நாமே நாம் வருத்தப்படுத்திக் கொள்கிறோம். சில காரியங்களால, சில யோசனைகளால, சில தவறான எண்ணங்களால நம்மை நாமே காயப்படுத்தி கொண்டு, ஆண்டவரை எனக்கு ஏன் மகிழ்ச்சி கொடுக்கல, ஆண்டவரை எனக்கு ஏன் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கு, நீங்கள் ஆண்டவரை கேள்வி கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சி எங்கெல்லாம் வச்சிருக்காரு நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதன் வழியை நடந்து பாருங்க, இந்த கர்த்தருடைய மன மகிழ்ச்சி உங்களால் அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்தாம் வசனம் முடி வாசிப்போம்.